உயிருடன் ஒருவரின் கைகால்களை வெட்டி பிண்டமாய் துடிக்கத் துடிக்கச் சாகடிப்பதைப் போன்றது பழம்பெரும் நூற்றாண்டு வயது மிக்க பெருமரத்தின் மரக்கிளைகளை வெட்டிவிட்டு பிண்டமாய் நிற்க வைப்பதென்பது அம்மரத்தை துடிக்க துடிக்கச் சாகடிப்பதைப் போன்றதாகும். ஓர் மரத்திற்கு வேர் எவ்வளவு இன்றியமையாததோ அதைப் போன்றே அதன் கிளைகளும் இன்றியமையாதவை. ஓர் மரத்தை நியாயமற்று நிர்வாணப்படுத்தி நிர்பந்தமாய் நிற்க வைப்பதென்பது ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஓர் மரத்தின் பக்கக் கிளைகளை முற்றிலும் வெட்டுவதென்பது எப்பொழுதும் அறமாகாது. அது அறமற்றது, அர்த்தமற்றதும் கூட. ஓர் மரத்தை முழுவதும் வேருடன் பிடுங்குவதை விடவும் கொடியது ஓர் மரத்தின் பக்கக் கிளைகளை வெட்டி அந்த மரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உயிருடன் சாகடிப்பதென்பது முற்றிலும் வேதனைக்குரிய விடயம். ஒருபொழுதும் இந்த தவறைச் செய்யாதீர்.